டியர் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இப்போ ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் ஆறாவது யூனிட் திட நிலைமை இந்த டாப்பிக்கில் முக்கியமான two mark questions, three mark questions, five mark questions. So ஒரு ஐம்பது மார்க் நம்ம எடுத்திருக்கோம். இதில் என்னென்னா, இது எல்லாமே வந்து மேக்ஸிமம் பப்ளிக்கில் கேட்டது. இந்த கொஸ்டின்ஸ் வந்து மேக்ஸிமம் பப்ளிக்கில் கேட்டது. இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் எடுக்கலாம். நான் இப்போதைக்கு ஒரு ஐம்பது மார்க்குக்கு எடுத்திருக்கு. இதை நீங்கள் நல்லா பார்த்துங்க. எதிர்வரக்கூடிய ஃபர்ஸ்ட் மிட்டம் எக்ஸாமுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு மாணவ செல்வங்கள் ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாமுக்கு ஸோ இந்த கொஸ்டின்ஸை நல்லா பார்த்துங்க. டூ மார்க்கில் முதல் கொஸ்டின் ஃப்ரங்கல் குறைபாடு. ரெண்டாவது கொஸ்டின் திசையொப்பு பண்புடையது திசையொப்பு பண்பற்றது வேறுபடுத்துக. மூணாவது கொஸ்டின் அலகு கூடு வரையறு. நாலாவது கொஸ்டின் சகப்பிணைப்பு படிகங்கள் யாதுன்னா அதோட எக்ஸாம்பிள்ஸோட சொல்லணும். அடுத்தது பொதிவுத்திறன் என்றால் என்ன, அஞ்சாவது கொஸ்டின். ஆறு வந்து எஃப்சிசி அலகு கூட்டில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. அப்போ அந்த ஃபார்முலா எழுதணும், சப்ஸ்டிடியூஷன் பண்ணணும், answer one plus three four அப்படின்னு போடணும். ஏழாவது கொஸ்டின் ஷாட்கி குறைபாடு யாது, கண்டிப்பாக படம் வரையணும். எட்டாவது அது டூ மார்க்ல கேட்டாலும் சரி, த்ரீ மார்க்ல கேட்டாலும் சரி, இல்லை ஃபைவ் மார்க்ல கேட்டாலும் சரி, கண்டிப்பாக படம் வரைங்க. எட்டாவது கொஸ்டின் அலுமினியம் அப்படிங்கிறது சிசிபி வகையில கிறிஸ்டலைஸ் ஆகுது. அதோட உலோக ஆரம் வந்து நூத்தி இருபத்தைந்து பிக்கோமீட்டர் எனில் விளிம்பு நீளம் என்ன, எட்ஜ் லென்த். இது ஒரு பப்ளிக்ல கேட்டிருக்காங்க. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பிராக் விதி யாது. நீங்க N lambda equal two D sine டீட்டான்னு சொன்னா மட்டும் போதாது, அது ஒவ்வொரு டேர்ம்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும், அப்பதான் உங்களுக்கு மார்க்கு. பத்தாவது கொஸ்டின் முனைவுற்ற மூலக்கூறு படிகத்திற்கு உதாரணம் தருக. உதாரணம் தருகன்னா அதை மட்டும் சொன்னா போதும், எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் போதும். ஸோ அடுத்த த்ரீ மார்க் கொஸ்டின்ல பதினொன்றாவது கொஸ்டின் அணைவியன் என்றால் என்ன, பிசிசியோட அணைவியன் யாது, சரிங்களா. அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின் ஆர விகிதம் R C plus by R A minus, அதோட மதிப்பு வந்து zero point one five five to zero point two two five. இதுல அணைவியன் என்ன, இந்த ஆர விகிதம் இருந்தால் அணைவியன் என்ன. அடுத்தது வகைப்படுத்துகன்னு சொல்லி வைரம், sodium chloride, S I O two, glucose, naphthalene ஒரு அஞ்சு கொடுத்துருக்கோம். இது என்னென்ன வகை, வைரம் எது எந்த படிகம், சகப்பிணைப்பு படிகம் வருமா, என்ஏசிஎல் வந்து அயனி படிகம் வருமா, இந்த மாதிரி என்னென்ன வகை அப்படிங்கிறத சொல்லணும். பதினாலாவது கொஸ்டின் வந்து அயனி சேர்மங்களோட பண்புகள் அதை சொல்லணும். அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின் வந்து புள்ளி குறைபாடுகளின் வகைகள், அதாவது ஷாட்கி குறைபாடு, ஃப்ரங்கல் குறைபாடு, மெட்டல் எக்ஸஸ் உலோகம் அதிகமுள்ள குறைபாடு, உலோகம் குறைபடும் குறைபாடு, அதுக்கப்புறம் மாசு குறைபாடு, இந்த அஞ்சையும் நீங்க சொல்லணும். அடுத்தது மூணு ஃபைவ் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். பிசிசியோட பொதிவு திறன், இது இது புக் பேக் கொஸ்டினாக இருக்கிறதால இது கண்டிப்பாக ஃபைவ் மார்க்ஸ்ல கேட்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் பதினேழாவது கொஸ்டின் படிக வடிவ திடப்பொருள், படிக வடிவமற்ற திடப்பொருள் வேறுபடுத்துக.
இது எழுதுங்க. இதில் கண்டிப்பாக ஒரு ஐந்து ஐந்து பாயிண்ட்ஸ் வந்து இருக்கணும். பதினெட்டாவது கொஸ்டின், உலோகம் அதிகமுள்ள குறைபாடு விளக்குக. கண்டிப்பாக படத்தோடு சேர்த்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், வித் அதில் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கணும். சரிங்களா? சரி, இது நல்லா பார்த்துங்க. இது வந்து சிக்ஸ்த்து லெசனில் திட நிலைமையில், அதாவது பத்து டூ மார்க்ஸ், ஸோ இருபது, அஞ்சு த்ரீ மார்க்ஸ், ஸோ பதினஞ்சு, இருபது ப்ளஸ் பதினஞ்சு முப்பத்தஞ்சு, மூணு ஃபைவ் மார்க், ஸோ நான் ஐம்பது மார்க்குக்கு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினை நல்லா பார்த்துங்க. Thank you students.